பொதுமக்களின் அத்தியாவசிய தேவைகளில் ஒன்றாக காணப்படும் மருத்துவத்துறையில் காணப்படும் சில குறைபாடுகள் எம்மை தொடர்ந்தும் முகம் சுளிக்க வைக்கின்றது. போதிய பராமரிப்பையும் பாராமுகமாக செயற்பாடுகளும் அரசு வைத்தியசாலைகளில் செயற்பாடுகளையும் மக்கள் மத்தியில் விசாரிக்க செய்கிறது. அந்த வகையிலே தென்னிலங்கையில் உள்ள அரசு வைத்தியசாலையின் கழிவறை தொடர்பான புகைப்படங்களும் காணொலிகளும் சமூக ஊடகங்களில் பேசும் பொருளாகியுள்ளது. நோய் நிலைமைகளில் இருந்து பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய வைத்தியசாலையின் இந்த நிலை கவலை அளிக்கும் ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. தென்கிழக்கின் பிரதான வைத்தியசாலையில் ஒன்றாக அம்பாந்தோட்டை தேசிய வைத்தியசாலையின் பராமரிப்பு தொடர்பிலே இந்த குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பில் வைத்தியசாலைக்கு சென்ற சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நோயாளி ஒருவர் தனது முகப்புத்தக பதிவில் இந்த விடயத்தை விவரித்துள்ளார். வருத்தத்துடன் இந்த பதிவை எழுதுகிறேன். ஒரு இளைஞர் என்ற வகையிலே இன்று அதிகாலை 1:30 மணியளவில் அம்பாந்தோட்டை தேசிய வைத்தியசாலைக்கு சென்றிருந்தேன். வார்டு எண் 4 உள்ள ஆண்கள் கழிவறையில் நான் கைப்பற்றிய உண்மையான காட்சிகள் கீழே உள்ளன. அம்பாந்தோட்டை மாவட்ட பொது வைத்தியசாலையில் இது மிகவும் மோசமான அனுபவமாக இருந்தது. இலங்கையின் வைத்தியத்துறையின் மீதான முறைகேடுகள், குற்றச்சாட்டுகள் தொடர்ந்தும் வெளிப்படுத்தப்படுகின்ற போதும் இவ்வாறான பாராமுக செயற்பாடுகள் பின்னடைவான போக்கையே பிரதிபலிக்கின்றன. வைத்தியசாலை கழிப்பறை என்பது நோயாளிகளுக்கு சுத்தமாகவும் உரிய தரத்திலும் பராமரிக்கப்பட்டு வழங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இங்கு கழிப்பறையின் தோற்றமும் சுத்தமற்ற தன்மையும் குறித்து வைத்தியசாலை நிர்வாகத்தினரின் நடவடிக்கை தொடர்பிலே கேள்வி எழுப்பியுள்ளது.